ஆயிரத்தி நூறு சதுரடியில் த்ரீ BHK வீடு கட்ட எவ்வளவு செலவாகும்? பொருட்கள் மற்றும் கூலி என்று தனித்தனியாக பார்க்கலாம். பொருட்களின் விலையை பார்க்கும் பொழுது சில பொருட்களுக்கு மாற்று பொருள் பயன்படுத்தினால் எவ்வளவு செலவு குறையும் என்று பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முதலில் எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வேண்டும், எவ்வளவு விலை, மாற்றுப் பொருள் பயன்படுத்தினால் எவ்வளவு செலவு குறையும் என்று பார்க்கலாம். முதல்ல சிமெண்ட் ஐநூறு பேக் தேவைப்படும். டால்மியா, செட்டிநாட், ராம்கோ, அல்ட்ராடெக் இந்த மாதிரி பிராண்டட் சிமெண்ட் வாங்கினால் ஒரு பேக் முந்நூற்றி எண்பது ரூபாய். ஐநூறு பேக்கிற்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஆகும். இதுவே ஒரு பேக் சிமெண்ட் முந்நூற்றி முப்பதுக்கு கிடைக்கும். ஐநூறு பேக் வாங்கும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் ஆகும். அதாவது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு குறையும். இந்த சிமெண்ட் லோக்கல் பிராண்ட் என்று நினைக்க வேண்டாம், இதுவும் பிராண்டட் தான். உதாரணத்திற்கு ஏஏசி, பிரியா, ஜேஎஸ்டபிள்யூ. நான் சொன்ன சிமெண்டின் விலைகள் நூறு பேக், நூற்றி ஐம்பது பேக் என்று மொத்தமாக வாங்கினால் மட்டுமே இந்த விலை. பத்து பேக், இருபது பேக் என்று வாங்கினால் விலை சற்று அதிகமாகும். அடுத்து எம் சாண்ட் இருபது யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய். இருபது யூனிட்டிற்கு எழுபத்தி ஆறாயிரம் ஆகும். அடுத்து பி சாண்ட் ஐந்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் நாலாயிரம் ரூபாய். ஐந்து யூனிட்டிற்கு இருபதாயிரம் ஆகும். முக்கியமாக பூச்சி வேலைகளுக்கு மட்டும் பி சாண்ட் பயன்படுத்துவது நல்லது. அதுவும் மூன்றில் ஒரு பங்கு எம் சாண்ட் கலந்து சுவர்களை பூசுவது மிகவும் நல்லது. அடுத்து கம்பி நாலாயிரம் கிலோ தேவைப்படும். டாடா, ஜேஎஸ்டபிள்யூ, அக்னி இந்த மாதிரி பிராண்டட் கம்பிகள் வாங்கினால் ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபாய். நாலாயிரம் கிலோவிற்கு இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆகும். இதுவே லோக்கல் பிராண்ட் எழுபது ரூபாய்க்கு கிடைக்கும். நாலாயிரம் கிலோ வாங்கும்போது இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஆகும். அதாவது பதினாறாயிரம் செலவு குறையும். அடுத்து ஜல்லி, முக்கால் இன்ச் ஜல்லி பதினான்கு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் மூணாயிரம் என்றால் பதினான்கு யூனிட்டிற்கு நாற்பத்தி இரண்டாயிரம் ஆகும். அடுத்து ஒன்றரை இன்ச் ஜல்லி ஐந்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் இரண்டாயிரத்தி எட்நூறு என்றால் ஐந்து யூனிட்டிற்கு பதினாலாயிரம் ஆகும். அடுத்து செங்கல் இருபதாயிரம் செங்கல் தேவைப்படும். ஒரு செங்கல் பதினோரு ரூபாய் என்றால் இருபதாயிரம் செங்கலிற்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஆகும். செங்கலுக்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் ஒரு ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் எட்டு ரூபாய் என்றால் இருபதாயிரம் கல்லிற்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஆகும். அதாவது அறுபதாயிரம் செலவு குறையும். இதுவே சாலிட் பிளாக் பயன்படுத்தினீங்கன்னா செலவு குறையும். காலம் போஸ்ட் இல்லாத வீட்டிற்கு தவிர்ப்பது நல்லது, ஆயிரத்தி நூறு சதுரடி என்பதால். அடுத்து கிராவல், அதாவது மேடை மண் இருபத்தி ஆறு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் என்றால் இருபத்தி ஆறு யூனிட்டிற்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ஆகும். குறிப்பாக ஒரு யூனிட் இரண்டாயிரம் என்று வாங்கினாலும் பேஸ்மெண்ட் உயரம் அதிகமாக அதிகமாக மேடை மண்ணின் செலவு அதிகரிக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் கூலியையும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆகும். பிளம்பிங் கூலியையும் சேர்த்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஆகும். பெயிண்டிங் கூலியையும் சேர்த்து ஒரு லட்சம் ஆகும்.
Tiles, wall tiles, floor tiles மற்றும் கிச்சன் டாப் கிரானைட் மற்றும் கூலியையும் சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆகும். அடுத்து ஹுட் ஒர்க் பத்து விண்டோ ஐந்து டோர் மற்றும் கூலியையும் சேர்த்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். எல்லாவற்றிற்கும் தேக்கு மரம் பயன்படுத்தினால் செலவு அதிகரிக்கும். அடுத்து சிவில் ஒர்க், அதாவது கொத்தனார் வேலை, சென்ட்ரிங் மற்றும் கம்பி கட்டுதல் போன்ற வேலைகளுக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ஆகும். ஆயிரத்தி நூறு சதுரடி வீடு கட்ட பொருட்கள் மற்றும் கூலியை சேர்த்து இருபதாய் இருபது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ஆகும். செங்கல், சிமெண்ட், கம்பி மூன்றையும் மாற்றுப்பொருள் உபயோகித்தால் ஒரு லட்சம் செலவு குறையும். அதாவது பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ஆகும். நான் சொன்ன இந்த விலை ஆயிரத்தி நூறு சதுரடி வீடு கட்ட மட்டுமே. இந்த விலை ஊருக்கு ஊர் சிறிது மாறுபடலாம். இந்த ஆயிரத்தி நூறு சதுரடி வீட்டு செலவை தவிர வேறு என்னென்ன செலவுகள் இருக்கு என்று பார்க்கலாம். முதல்ல சைட் கிளீனிங், இரண்டு பிளானிங் வாங்க வேண்டும், மூன்று ப்ளூ பிரிண்ட் வாங்க வேண்டும், வீடு கட்ட அரசிடம் அனுமதி வாங்க வேண்டும், தற்காலிக மின் இணைப்பு வாங்க வேண்டும், சிமெண்ட் வைக்க ஒரு தற்காலிக செட் அமைக்க வேண்டும், தண்ணீர் தேவைக்காக போர் போட வேண்டும், போர் போட்டால் மோட்டார் மற்றும் ஃபிட்டிங்ஸ் வாங்க வேண்டும், கழிவுநீர் தொட்டி கட்ட வேண்டும், நிலத்தடி நீர் தொட்டி கட்ட வேண்டும், மழைநீர் சேகரிப்பு அமைக்க வேண்டும், மொட்டை மாடியில் தண்ணீர் தொட்டி, மாடி படிக்கட்டு, காம்பவுண்ட் சுவர் மற்றும் கேட், வீட்டிற்கு வெளியே காமன் பாத்ரூம் மற்றும் டாய்லெட், வீட்டிற்கும் காம்பவுண்டிற்கும் இடையிலுள்ள இடத்தை மேடை மண் நிரப்பி ஒன்றை ஜல்லி போட்டு டைல்ஸ் அல்லது தளம் அமைப்பது, கைப்பிடி சுவர் மற்றும் மொட்டை மாடி தளம், வீட்டிற்கு வெளியே டிரைனேஜ் என்று பதினெட்டு வேலைகள் செய்ய குறைந்தபட்சம் ஏழு லட்சம் வரை செலவாகும். இது ஒரு தோராயமான கணக்குத்தான். நான் அதிகமான செலவு சொல்லியிருந்தாலும் சரி, குறைவான செலவு சொல்லியிருந்தாலும் சரி, சில வேலைகள் விடுபட்டிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.